இன்னைக்கு எபிசோடில் குமார் அவங்க வீட்டில் திண்ணையில் படுத்து தூங்கிக்கிட்டு இருப்பார். ராஜியோட அம்மா காலையில் எழுந்து கோலம் போடுறதுக்காக வெளியில் வருவாங்க. அப்போ குமார் திண்ணையில் தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவனை எழுப்பி ஏன்பா இங்கே தூங்குற அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே குமாரோட அப்பத்தாவும் அங்கே வந்துருவாங்க. அவங்களும் வந்து குமார்கிட்ட ஏன்பா இங்கே தூங்குற அப்படின்னு கேட்பாங்க. குமார் என்ன சொல்வாருன்னா, எனக்கு உள்ளே படுத்தா தூக்கம் வரல அப்பத்தா அப்படின்னு சொல்வார். குமாரை பார்த்தா திருந்திட்ட மாதிரி தான் தெரியும். ஆப்போசிட்டில் ராஜியோட வீட்டில் ராஜியும் மீனாவும் வெளியில் வந்து கோலம் போடுறதுக்காக வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ராஜிக்கும் ரொம்பவே வருத்தமாக இருக்கும், அண்ணன் இப்படி இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரெண்டு பேரும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ராஜி வெளியில் போகும்போது அவங்க அண்ணன் குமாரை பார்ப்பாங்க. அதனால அவர்கிட்ட பேசுவாங்க. நீ இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அண்ணன், நீ நல்லா திருந்தி வாழணுன்ட்டு தான் நான் உண்மையை சொன்னேன், எல்லாமே வீட்டில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், என் கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் இப்படி இருக்கிறத நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு அவர் கையை பிடிச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதை குமாரோட அப்பா சக்திவேல் பார்த்துருவாரு. அவர் வந்து உங்கள் அப்பா தான் திருட்டுத்தனமாக பேசுகிறாருன்னு நினச்சேன், நீயுமாடா நல்லா உங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்ததெல்லாம் அவன் சொல்லி கொடுத்ததெல்லாம் இங்கே வந்து ஒப்பிக்கிறியான்னு ராஜியை திட்டுவார். ராஜி சொல்ல வர்றதை அவங்க சித்தப்பா காது கொடுத்து கூட கேட்க மாட்டார். அவர் ராஜிக்கிட்ட என்ன சொல்வாருன்னா, உன்னால் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் சொல்லி இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக திட்டிட்டு குமாரை கூட்டிகிட்டு போயிடுவார். மயிலுக்கு சுகன்யா தான் ரொம்ப ஆறுதல் சொல்லுவாங்க. ரூம்குள்ளேயே இருக்க வேண்டாம், வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வருவாங்க ஹாலுக்கு. மயில் கிச்சனில் வந்து அவங்க அத்தைக்கு ஹெல்ப் பண்ணவான்னு கேட்பாங்க. அங்கே மீனா ராஜி எல்லாருமே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, வத்தலோ ஏதோ கொடுத்து இதை காய வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. மயில் கையில் வாங்க போகும்போது, இல்லை இல்லை வேண்டாம், அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கேன், அன்னைக்கே நான் தான் ரவா லட்டு செஞ்சு கொடுத்து எல்லார்ட்டையும் சொன்னேன், என் மருமக உண்டா இருக்கா, எங்கள் வீட்டில் குழந்தை வரப்போகிறதுன்னு. இப்போ வெளியில் போனான்னா எல்லாரும் கடிச்சு திம்பாங்க, என்ன என்னன்னு கேட்பாங்க, என்ன சொல்கிறது? இப்போ இல்லை குழந்தை இல்லை, சும்மா தான் சொன்னோம், நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலை குத்தி காட்டுற மாதிரியே பேசுவாங்க. அதனால மயிலுக்கு கஷ்டமாக இருக்கும், திரும்பி போயிடுவாங்க. சுகன்யா தான் திரும்பவும் ஆறுதல் சொல்லுவாங்க. மயிலு அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க. அங்கே போய் அவங்க அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க அம்மா திரும்பவும் ரெண்டே ரெண்டு பொய் தானே சொன்னேன், அந்த ரெண்டு மருமகளும் காதலிச்சு ஓடி போய் எப்படிலாம் கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டில் இருக்காங்க, நீ ரெண்டு பொய் சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்படுற, உனக்கு பொழைக்க தெரியல, நீ எப்படியாவது உன் வீட்டுக்காரரை உன் பக்கம் இழுத்துக்கோ, ஒன்று அன்பா சொல்லிப்பாரு, அப்படி இல்லைன்னா அரட்டி மிரட்டி உனக்கு பணிய வை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை அவங்க அம்மா கிட்ட நான் சொல்ல வர்றதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறம்மா, என்னை வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னாரு அப்படிங்கிறத மட்டும்தான் உன் காதில் வாங்கிக்கிற, எனக்கும் சேர்த்து சோறு போடணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே போயிடுவாங்க. அவங்க வீட்டுக்கு போகும்போது வழியில் சரவணனுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவர் ஃபோனை எடுக்க மாட்டார். அதனால கடைக்கே போயிடுவாங்க.
இல்லை அவங்க மாமா கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வாடா, ஸ்டூல் போட்டு உட்கார வைடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செய்ய சொல்லுவாங்க. சரவணன்னா கூல்ட்ரிங்க்ஸும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு. நீ டெலிவரி எல்லாம் போக வேண்டாம், முதல்ல மயிலை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லுவார் அவங்க அப்பா. சரவணன் இல்லைப்பா லேட் ஆகிடும், நான் டெலிவரிக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவார். அதெல்லாம் 10 நிமிஷத்தில் ஒன்றும் லேட் ஆகாதுடா, நீ மயிலை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருவார் சரவணன் கூட. பாதி தூரம் மயிலை திட்டிக்கிட்டே வருவார். அப்புறம் இடையிலேயே ஆட்டோவை பார்த்ததும் ஒரு ஆட்டோவில் ஏற்றி விட்டுருவார் மயிலை. அதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.